வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறது இஞ்சிங்க. இந்த இஞ்சி பேஸ்ட்டு வந்து நம்ம இஞ்சியை நறுக்கி வச்சுருக்குறோங்க. அதில் ஒரு பச்சை மிளகா போட்டுடலாங்க. ஒரு பச்சை மிளகா போட்டுட்டு வெள்ளைப்பூடு போட்டுடலாங்க. ஒரு ஸ்பூன் வந்து தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாங்க. நம்ம ஏ நிறம் வந்து மாறாமல் இருக்குங்க.
ஐயையே.
இப்போ இஞ்சி பொடியாக நறுக்கி நல்லா கழுவிட்டு பொடியாக நறுக்கி வச்சு போட்டிருக்குறோங்க. அது இல்லாமல் ஒரு பச்சை மிளகா போட்டிருக்குறோங்க. ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் போட்டிருக்கோம். பூண்டு போட்டிருக்கோம். இதை நம்ம வந்து பேஸ்ட்டாக அரைச்சிடலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம இதை நல்லா அரைச்சிட்டோங்க. பார்க்கலாம்.
தண்ணி ஊற்றணும்.
அப்பா, நான் நான் நண்டு வரையல் நான் நண்டு வரையல்
நம்ம வந்து ஒரு பச்சை மிளகாயும் தேங்காய் எண்ணெயும் விட்டோமாங்க. இது வந்து இந்த இஞ்சி பூண்டு தீர்ற முடிய இதே நேரத்துக்கு இருக்குங்க. இதே போல் நீங்கள் செய்து பாருங்களேன். இஞ்சியை வந்து சீவனம் பார்த்தீங்களா, அதை வந்து இப்படி தண்ணிக்குள்ளே போட்டுடலாங்க. இஞ்சி கழுவுன தண்ணியிலேயே போட்டிருக்கீங்க. இதை நம்ம நல்லா பிணைஞ்சிக்கலாங்க.
என்ன?
இதை வடிகட்டிக்கலாங்க. இப்போ வடிகட்டினதை இந்த டப்பாவில் ஊற்றிக்கிறலாங்க.
என்னது?
இஞ்சியை சீவன தோலை வந்து நம்ம பிணைஞ்சு நல்லா அந்த சாறு இதில் ஊற்றிருக்கிறோங்க. இந்த நம்ம கிச்சன் எவ்வளோ தான் நல்லா நீட்டாக வச்சுருந்தாலும் ஒரு மாதிரி கொசுவாக வைக்கிது இல்லைங்க. இந்த சா இந்த சாறை வந்து இதில் வடிகட்டி ஊற்றிருக்கிறேன். இப்படி இப்படி நம்ம செஞ்சிட்டோம்னு வைங்களேன்.
அந்த இஞ்சி வாடைக்கு பார்த்தீங்கன்னா இந்த அந்த கொசு வராதுங்க. அதுக்காக நம்ம வேஸ்ட்டாக தானே நம்ம தூக்கி போடுறோம். அதை வந்து நம்ம வந்து இப்படி நம்ம செய்துக்கிட்டோம்னு வைங்களேன், அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம தொடச்சி விட்டுறலாங்க. நம்மளுக்கும் இங்கே நிற்கிறதுக்கும் அந்த இஞ்சியினுடைய வாசமாகவும் இருக்கும், அந்த கொசுவும் வராது. சரிங்களா? வந்து நம்ம இங்கிட்டலாம் அடிச்சோம்லாங்க, அந்த இஞ்சியினுடைய தண்ணியை நம்ம தொடச்சி விட்டுக்கலாங்க. மேலேயும் தொடச்சி விட்டுக்கலாங்க. நம்ம துடைக்கும் பொழுதே அந்த இஞ்சி வாடை நம்மளுக்கே அடிக்குது. அந்த இத்தினோண்டு கொசு கடிச்சு ஓடி போயிருமில்லைங்க. ம் இப்போ நல்லாவே அடிக்குதுங்க இஞ்சியினுடைய வாசம். இப்போ வந்து நம்ம மல்லித்தழை புதினா தழையெல்லாம் வாங்குறோம்லங்க, நம்ம வந்து இப்படி டப்பாவில் போட்டு வைக்கிறத விட நம்ம இப்படி புதினா இந்த பேப்பரில் போட்டுங்க. இதை வந்து நம்ம வந்து இப்படி மடித்து வச்சிடலாங்க. அதே போல் நம்ம மல்லித்தழையும் அப்படி செய்திடலாங்க.
இப்படி நம்ம கட்டி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டோன்னு வைங்களேன், அந்த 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 மல்லித்தழையினுடைய ஈரம், அந்த புதினா தழையினுடைய ஈரம் அந்த அந்த பேப்பர் இழுத்துக்குங்க. அதே சமயத்தில் இந்த காட்டன் துணி தானங்க ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் நம்மளுக்கு. நம்ம ரெண்டு நாள் மூணு நாள் கழித்து கூட உங்களுக்கு நான் காட்டுறேங்க எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். இதை நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நீங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கிற ஆதரவுக்கு. வாழ்க வளமுடன்.